ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பார்க்கணும்னா வலை பிடிக்க போகிறோம். வாங்க, வலையில் என்ன மீன் வருதுன்னு பார்ப்போம்.
அவர் அவர்
சரியான மீனாக தான் வருது. ம்
இல்லை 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 இல்லை, அது வாட்டில் விழுவு.
நவரை சுரோட இருக்கு.
இன்னைக்கு நல்லா விளையாடு.
ஆறு நாறு கிடக்கு.
ம்
பரு நாரை கழிஞ்சிரும், அதனால சுற்றிட்டு கிடந்துச்சுன்னா வந்துடும்.
சுற்றிக்கிறது சுற்றிக்கிறது அது போடு பாப்பெல்லாம் போடு.
நாரை நாரை வருது.
இல்லை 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 இல்லை,
சொறி வருதுங்க. சொறி சொரியா பேப்பராக
ஒரு வாரம் தான் ஒரு வாரம் என்னமா ஆ
ஒரு ஒரு நாரை தான் வருது. கிழிஞ்சா கட்டி கட்டியாக வந்தா அவளை அடிச்சு விட்டு நவரையும் கிழிஞ்சாங்க.
பாதி வேலை பிடிச்சாச்சு. ஒரு கிலோ
ஏ என்னம்மா கிடக்குங்க, ஊழி கிடக்குங்க, ஊழிங்க.
ஒரு கிலோமே வரல. இல்லை
வலை பிடிக்கல ரெண்டு பேரும்.
இல்லடா, நான் பார்த்துக்கிட்டு
நாரை வருது.
வலை பிடிச்சி என்ன செய்ய?
உருவம் கூட தெரியுது.
இல்லை இல்லை
ஆட்டம் ஆட்டம் ஆட்டம், தூக்கு தூக்குது. நார நார நார.
இல்லை இல்லை,
இழு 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 கரகரண்டு இழு கரகரண்டு.
சும்மா இருக்கிற பாசியப்பெல்லாம் எடுத்துருப்பாங்க.
அதை போடு
எவ்வளவு தலைக்கு வாசம்
போடு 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 போடு.
ஏ போட்டுங்க வாங்க.
கண்டியா மீன் வந்திருக்கு.
ஆமா கிளம்பி என்னம்மா
இழு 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 வேமா இழு இழு.
இல்லை இல்லை இல்லை, நாலு இது வெள்ளை போ தட்டிங்க தட்டிங்க.
வருது வருது, ஓர வருது.
ஆயிடுச்சா ஆயிடுச்சா.
கிழிஞ்சா நார நார நார. இழு இழு, சுற்றி தான் கிடக்கு. இழு இழு, விழுந்து விழுந்துல பிடிக்குது. கிழிஞ்சா கிடக்குங்க. இல்லை நாகர பருநாகரே கிடக்கு. ஏ கன்னியா வருது, கண்டியா வருது, கண்டியா வருது.
இல்லை இல்லை இல்லை,
அந்த மீனை மடிச்சு இழுத்தா திரும்ப
அது மடிச்சுட்டு தான் வந்துடுறாங்க, புரிஞ்சு பிடிக்கிறாப்புல.
இல்லை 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 இல்லை. ஏய்
ஏய் ஏய்
போ போ, மடிச்சிலுங்க மடிச்சிலுங்க.
ஏய் கெழுதுங்க கெழுதுங்க. அவ்வளோ அவ்வளோ ஆக்கினா கெழுது
இல்லைங்க, கெழுதா கெழுதுங்க. இல்லைங்க கெழுதாங்க வருது.
இழு இழு போடு, மீனோட போடு.
இல்லைங்க
கெழுது கெழுது
ஏ கெழுது, கையை புண்டையில போட்டு இழுத்து தொலை.
கெழுதேன் கெழுதேன் அவ்வளோ கெழுதேன்.
கெழுது.
போனாதான் வள இருக்க முடியும்.
ஓ கெழுது, கையில கையில கெழுது.
ஆட்டு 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 ஆட்டு.
அந்த மாதிரி வரட்டு கடல்.
வரட்டு, அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கையே ஓட்டிட்டு வேண்டியதாயிரு.
இழுங்க இழுங்க இழுங்க.
போட்டு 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 வாங்க. அவரை கல்யாணம் கிளப்புமா?
அடிச்சு விடுங்க. சரியான இடத்துல தானே வச்சிருக்கு.
இந்த வேலை அழகா நிற்கு. கட்டி அடிச்சு விடுமா கல்யாணம்?
கிளப்புமா கிளப்பு, அடிச்சு கிளப்புடா
நல்ல மீனே
கிழிஞ்சானே காணாங்க.
கிளப்புடா. கிழிஞ்சான் அவரைய.
கிழிஞ்ச நவர வருமா?
இது தோர கிளவாயிருது.
கிழிஞ்சான வர ஓரக்கெல்லாம் இருக்கு.
தோர கிழவை.
தண்ணி என்ன
யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெறும் தோரக்கலாய் இதாக தான் வருது. கிழிஞ்சானையே காணோம். அகர கிழிஞ்சா வந்தால் தானே மீன் விலையா விற்கும். எல்லாம் கம்பெனிக்கு போகிறதாவில் இருக்குது.
ஒரு நேரம் வந்து களா இது குருவை சைஸ் பத்தில
குருவலை முரட்டு மொட்டு குருவலை எவ்வளோ இருக்கு.
முரட்டு ஆட்டோல வளைச்சா மட்டும் வரும்.
என்ன தோரை தான் வருது.
வெறும் தோரை தான் வருது. ஆனா தோரை போகணும். ஓர ஓரம் அவங்களுக்கு அடுத்த ஓரம்
பேர் விடுமா? அவரை கல்யாணம் பேர் விடுமா?
வேற ஒரு பத்து கம்மியான
நல்ல இறக்கத்தில் ஒசப்புளியே வச்சிருக்கு. நல்லா மீன் வரணும்ல.
ஒன்றும் அடிக்கல. குடி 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 குடி.
கிளப்பு கிளப்பு கிளப்புங்க. அள்ளி வைங்க அள்ளி வைங்க அள்ளி வைங்க.
அழி அழி அழி
இல்லை இல்லை இல்லை, மேவலை இல்லை.
நீ இழு நீ இழு
இருக்கிறாங்க இல்லைங்க. பொசுக்குன்னு போயிட்டா அது வேற. இருக்கிறது ஒரு மீன்
நீ இழு நீ இழு பொறுக்க இழு. இடையில இடையில கட்டி கட்டியாக கிளப்புச்சுனாக்க மீன் சேர்ந்துரும். என்னடா இது பாச்சுத்தியா?
ஆசுத்தமா இருக்கு. வேற வரமா இல்ல
போல வலை பிடிச்சாச்சு கட்டி அடிச்சா மீன் சேரு.
காட்சி அடிச்சாலும் மீன்
இந்த மீன் கழிஞ்சு போவதா?
பார்த்துக்கிட்டு இரு.
ஜா கிழிஞ்சா வருதுங்க.
ஓ இருங்க இருங்க வாங்க மேலே.
ம்
ஆ மேலே தான் கிடக்கு, மேலே தான் கிடக்கு.
இதாக செஞ்ச வேலை பூண்டெல்லாம்
கிழிஞ்சா கிழிஞ்சா கிடக்கு கீழே.
இல்லை இல்லை தட்டி உள்ள கிடக்கு. மடிச்சா
தாளை மாதிரி வெள்ளை தாளைங்க.
நாரை கிடக்கு நாரை.
இல்லை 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 இல்லை
மடிச்சாப்புல இருக்காங்க போதும், அதான் வந்துடும்.
ஏய் கீழே என்னமோ பரிசா கிடக்கு.
ஓ கண்டியா மாதிரி இருக்கு.
ஊழிடா ஊழிடா. நாரை வருது நாரை.
வேண்டாம் வேண்டாம், அட போ. இல்லைங்க மடிச்சாச்சுல, மடிச்சு விட்டா வராது
பரிசா கிடக்கு.
இல்லை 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 இல்லை, இந்த மாதிரி
போகாது.
கிழிஞ்சா கிழி
வந்தாதான் இல்லை. மேவலை இல்ல.
மேலே இருக்கிறாங்க, மடிச்சு இழுக்கணும்னு சொல்லி இருக்காங்க.
இங்கம்மா நேற்று வந்த நவர ஏன்னா பதினேழு கிலோ நவரை பிடிச்சா சனியை பிடிச்ச ஏற்றி
நாரை நாரை. அதில் காமெடியாக தான் இருக்குது தராத்துல ஃப்ரெண்ட்ஸு. அவன் தான் வலை இழுக்கிறதுக்கு சர சரன்னு வரும், ஜாலியாக தான் இருக்கு.
நல்லா மரமா
எங்க ஊத்துல அடிக்கீங்க?
ஒரே ஆயிரத்தி ஐநூறு ரூபா இல்லாம கரைய போயிருப்பேன்.
இருந்தாலே அதில் மீனா இது பார்த்து போய் போய் பிடிக்கதான் உங்களுக்கு சட்டி பார்ப்பு வருமா இருக்கு வந்ததுனாலயா
ஏன் பார்த்து போய் ஒழுங்கா அடிக்கணும்.
வருதுடா வருதுடா, முரடா முரடா, செவிட்டு
சூப்பர்.
ஓ சோட்டு வருது.
முறை வருது
ஆடுதலை
இல்லை இல்லை மட்டும் வருது
புடிங்க புடிங்க, குனிஞ்சு புடிங்க, குனிஞ்சு புடிங்க, குனிஞ்சாதான் இது பண்ணு. தட்டு பார்த்து
வருது வருது வருது. சேர்த்து பிடிச்சி அள்ளுங்க,
இல்லை இல்லை
இல்ல சேர்த்து பிடிச்சா சேர்த்து பிடிச்சிடா.
சேர்த்து பிடிச்சி இழு.
அப்படி இல்லை இல்லை
முன்னாடி அடிச்சாங்க பத்திரா.
போங்க போங்க.
இல்லை
ஆமா
இல்லை
அப்படிதான்
கண்டியான இருந்தாலும் இதுதான்
அப்புறம் எடுத்துக்கலாம். முதல்ல வர இது
இழு இழு இழு
காவலே.
இழு இழு இழு. நேரம் வருது. இழு, சிகப்பு மயமா தான் இருக்கு.
சிவப்பா இருக்கு ஒண்ணுக்கு
இல்லையா? மாடம் இல்லையா? வாங்க போட்டு
இழுங்க இழுங்க, மடவலை பொறுக்க.
போட்டு முன்ன கட்டியா விழுந்து அடிக்க மாட்டேங்குது. வர முடியல.
வராது.
இந்தாங்க அப்படியே மொத்தம் மொத்தம் வந்து மொத்தமா
இல்லை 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 இல்லை
இழு இழு இழுடா, நீ இழுடா, சேர்த்து பிடிச்சி இழுடா.
இல்லை நீ
தூக்கு அப்படி மாடி மாடி மடிச்சா கிடக்க புடிங்க.
தெரிஞ்சிடலாம்.
அந்த அடிட்டான்னா
இழுடா இழுடா இழுடா, பொறுக்க இழுடா.
போம்ல ஆப்பர்ல என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறீங்க ரெண்டு நாளா.
ம் ஆப்பர்ல கூட வள வருமா?
ஐயோ ஒய்யாம பார்க்க முடியாது.
வர வர தொலையுது.
இழுங்க இழுங்க, சேர்த்து பிடிச்சி இழு, சேர்த்து பிடிச்சி இழு,
மீனா வராது. இல்லை அப்படி சேர்த்து
சேர்த்து இழு. ஆ அப்படிதான்.
புடிங்க கையில கிட்ட
பொறுக்க இழு, பொறுக்க இழு. வள கிழிஞ்சாடா கிழிஞ்சா கிடக்குறா, கிழிஞ்சா கிடக்குறா.
ஒன்றும் வேலை கிடையாது.
கிழிஞ்சா பத்தியெல்லாம் கலராக இருக்கு, கலர் கிழிஞ்சான்.
அந்த புடிங்க சொல்லுங்க.
கொஞ்சம் கூட மடாவில பொறுக்கவே இல்லை.
வலை முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இதான் காவி கிடக்காத காவியோட முடிஞ்சு. விழுந்து பிடிக்கல அவரையா கிளம்பி வாமா, அழ முடிய போகுது. தூக்கு தூக்கு. காய் காய் வந்துருச்சு, காய் வந்துருச்சு. கிளம்பு. வருதா வருதா?
வருது.
இழுத்து வைங்க, இழுத்து வைங்க.
அவ்வளோ
சேர்த்து பிடிங்க, சேர்த்து பிடிங்க. கிழிஞ்சா கிழிஞ்சா கிழிஞ்சா. ஏ ஆனா முரட்டு கிழிஞ்சா விட்டீங்களாக்க.
புடிங்க அடியே குடி குடி.
அவ்வளோ நவரது.
தண்டா மணக்கலாம்.
அலே.
தெரிஞ்சா நாங்க ஏன் இப்படி இருக்கு.